ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் ஐந்து கரந்தனை ஆணை முகந்தினை இந்தின் இலைபிறை போல் ஏற்றினை நந்தி மகண்டனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன் விநாயகனே போற்றி. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலா சண்முகா சடாச்சரா என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல்காக்க சுவாகா. ஓம் varahi யின் திருவடிகள் போற்றி. இனிய தமிழ் புத்தாண்டு varahi யின் அருள் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். எங்களுடைய இனிய நண்பர் சிங்கப்பூர் சிவானந்தம் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் உள்ளார். அவருடைய உடல்நிலை மிகவும் முன்னேறி நல்ல ஆரோக்கியமாகவும் அன்பாகவும் அவர் தேறி வருவதற்கு ஆரோக்கியம் பெற்று அனைவருக்கும் அவர் உதவுகின்றதுக்கும் நாங்கள் எல்லாம் வல்ல இறைவனையும் varahi தாயையும் அவருடைய பாதங்களை தொட்டு மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொள்கின்றோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. உலகின் தந்தை தாயின் அருளாசியும் இவர்களின் இப்பிறவியின் சிவானந்தத்துடைய இப்பிறவியின் தந்தை தாயும் குருவும் குருநாதர்களும் குலதெய்வத்தின் அருளாசியும் அவர் பரிபூரணமாக பெற்று அகத்திய மாமகரிஷியின் அருள் சக்தியும் துருவமா மகரிஷியின் அருள் சக்தியும் துருவமா மகரிஷியின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் சப்தரிசி மண்டலங்களின் அருள் சக்தியும் இவர்கள் உடல் முழுவதும் படர்ந்து இரத்த நாளங்களில் கலந்து இரத்தத்தில் உள்ள ஜீவ ஆன்மாக்கள் ஜீவ அணுக்கள் அனைத்திலும் படர்ந்து இவரது உடலில் அறியாது சேர்ந்த தீய வினைகள் சாப வினைகள் பாவ வினைகள் முன்ஜென்ம வினைகளால் விளைந்த சர்வ நோய்கள் பிணிகள் வலிகள் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி இவர் வாழ்வில் சொல்வாக்கு பெற்று செல்வாக்கு பெற்று மன பலம் பெற்று மன வளம் பெற்று வாழ்வின் அனைத்து நலங்களும் வளங்களும் பெற்று அனைவருக்கும் மீண்டும் அவர் உதவி செய்வதற்கு வர வேண்டும். கணவன் மனைவி இருவரும் இருமணம் ஒன்றி ஒரு மனமாக வாழ்ந்து வாழ்வின் இருளினை நீக்கி நஞ்சினை வென்று பேரருள் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திடல் வேண்டும். ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. varahi யின் அருள் அவருக்கு பரிபூரணமாக கிடைத்து அவர் உடல் நலம் மனபலம் பெற்று மீண்டும் எழுந்து வர வேண்டும். ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் ஈஸ்வரா குருதேவா. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வணக்கம், வாழ்க வளமுடன். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு இன்று அனைவரும் அவரவருடைய குல வழக்கப்படி குலதெய்வம் கோயிலுக்கு சென்று அவரவர் வணங்க வேண்டும். இன்று எங்களது varahi யின் லகு varahi யின் ஆலயத்தில் varahi க்கு சிறப்பு பூஜை செய்து ஊரும் உலகம் உலக மக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டோம். இந்த varahi யின் நல்லாசி உங்களுக்கும் கிடைக்க நீங்கள் அனைவரும் varahi யை நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் முனிவர்களின் சித்தர்கள் முனிவர்கள் மகான்களின் திருவடிகள் போற்றி. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள் அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியர் கூர்மையுள் இடைகாடார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. 18 சித்தர்கள் முனிவர்கள் நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்சி சாயகி சாம்பவி சங்கரி சதிநஞ்சி வாயகி மாலினி மாதங்கி என்று ஆகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. ஒவ்வொருவரும் ஒரு தெய்வத்தின் திருவடியை இருக்க பற்றி கொண்டு அவர் வழியில் செல்ல வேண்டும். அதுபோல் இன்று நாம் கலியுகத்திற்கு கிடைத்த கண்கண்ட தெய்வம் வராகியாகும். நாம் வராகியின் இரு பாதங்களையும் இருக்க பற்றி கொண்டு மனதார ஒவ்வொருவரும் அவருடைய மனதில் உள்ள எல்லா குறைகளையும் என்ன வேண்டும், எது வேண்டுமானாலும் இவ்வராகியிடம் சொல்லுங்கள். அனைத்தும் நீங்கள் கேட்டதை விட மிகவும் சிறப்பாக கிடைக்கும். ஆதலால் வராகியை ஒவ்வொருவரும் வழிபட வேண்டிய கலியுகத்தின் தெய்வம் வராகியாகும். இத்தருணத்தில் ஒவ்வொருவரும் வராகியை மிகவும் பணிவுடன் வணங்குங்கள். ஓம் வராகியின் திருவடிகள் போற்றி போற்றி.